ألا كل ما هو آت قريب، وللأرض من كل حي نصيب، وللناس حب لطول البقاء فيها، وللموت فيهم دبيب، وللدهر شد على أهله، فبين مشت ونبل مصيب. ألا كل ما هو آت قريب، وللأرض من كل حي نصيب، وللناس حب لطول البقاء فيها وللموت فيهم.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையினால் நம்முடைய சகோதரர்கள் கீழக்கரை நாசா சார்பாக தொடர்ச்சியாக நாம் வகுப்புகளை பார்த்து வருகிறோம். இன்றைய தினம் 29வது நாளிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். ஷக்குக்குண்டான ஒரு நாள். நாளைய தினம் நோன்பினுடைய தினமா அல்லது இந்த பரக்கத்தான ரஹமத்தான மாதம் முடிவு அடைகிறதா என்கிற ஒரு சந்தேகமான ஒரு தினத்திலே நாம் எல்லாம் இருக்கிறோம். நம்மை விட்டு இந்த புனிதமான ரமலான் மாதம் கடந்து சென்று முடிய இருக்கிறது. இனி வரக்கூடிய காலங்கள் இந்த ரமலானிலே நாம் எடுத்த பயிற்சிகள் தான். இந்த ரமலானிலே நாம் எடுத்துக்கொண்ட முயற்சிகள், நாம் எடுத்துக்கொண்ட பயிற்சிகள், இவைகள்தான் ஏனைய வரக்கூடிய 11 மாதங்களுக்கும் வித்தாக, 11 மாதங்களுக்கும் ஒரு ஆணித்தரமான வாழ்க்கையை அமைப்பதற்கு உண்டான ஒரு அடிப்படை பேஸ்மெண்டாக இருக்க போகிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. அதனால் இந்த நாட்களில் நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். இவ்வளவு நாட்கள் நாம் செய்த அமல்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் தொழுத தொழுகையாக இருக்கட்டும், நாம் வைத்த நோன்பாக இருக்கட்டும், நாம் செய்த இன்ன பிற எந்த காரியங்களாக இருக்கட்டும், அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்று அதற்குண்டான கூலியை முழுமைப்படுத்துவானாக. ஈர் உலகிலையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெற்றியை தருவானாக என்கிற ஒரு பிரார்த்தனையோடு, அதாவது இந்த பிரார்த்தனை என்று சொன்னால் கவலை நிறந்த ஒரு பிரார்த்தனை, இந்த மாதம் முடிய போகிறதே என்கிற ஒரு பிரார்த்தனையோடு நம்முடைய தொடருக்கு நம்ம இன்ஷா அல்லாஹ் செல்லலாம். நேற்றைய தினமெல்லாம் வீதியில் நாம் கடைபிடிக்கக்கூடிய ஒழுங்குமுறைகள், ஒருவர் சாதாரணமாக வீதியில் இருப்பதாக இருந்தாலோ, தங்கி அமருவதாக இருந்தாலோ, அல்லது நடந்து செல்வதாக இருந்தாலும் கூட நாம் கடைபிடிக்கக்கூடிய சில ஒழுங்குமுறைகளை இஸ்லாம் நமக்கு மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அந்த அடிப்படையில் நாம் ஒழுங்குமுறைகளை கடைபிடிப்பதாக இருந்தால் மட்டும்தான், எப்படி கடைபிடிப்பதாக இருந்தால் மட்டும்தான் அந்த வீதியில் நாம் நடந்து செல்வதற்கும் தகுதியானவர்கள். அந்த வீதியில் அமருவதற்கும், அதாவது ஏதாவது ஒரு இடத்த பிடிச்சி அமர்ந்து அங்கே நண்பர்களுக்கு மத்தியில் நாம் பேசக்கூடிய அந்த பேச்சாக இருக்கட்டும், நாம் உரையாடக்கூடிய உரையாடலாக இருக்கட்டும், இதுபோல எந்த விஷயங்களாக இருந்தாலும் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் வீதியை பொறுத்தவரை, கடை தெருவை பொறுத்தவரை அதில் நிறைய சட்டங்கள் இருக்குது, நம்ம பார்க்காத நிறைய விஷயங்களும் இருக்குது. அதெல்லாம் பெரிய ஒரு டாபிக்குங்கிறதுனால மிக முக்கியமான விஷயத்தை மட்டும்தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒரு இடம் என்று சொன்னோம் என்று சொன்னால் அது கடை தெருவு தான். அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்ச இடம் மஸ்ஜித், அல்லாஹ்வுடைய இறை இல்லமாக இருக்கக்கூடிய அவனுடைய பள்ளிவாசல். இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான இடம். இப்போ அல்லாஹ்வுக்கு பிடிக்காத இடம் என்று ஒரு இடம் இருக்கும் என்று சொன்னால் அது அந்த கடை வீதிகள் தான். அப்போ அந்த வீதிகளில் பொறுத்த வரைக்கும் நம்ம இஸ்லாம் சொல்லி தந்திருக்கக்கூடிய விதிமுறைகளை ரொம்ப கவனமாக நம்ம பேணணும். அப்படி பேணலை அப்படின்னு சொன்னால் நம்ம குற்றவாளிகளில் ஒருவராக மாறிவிடுகிறோம். அன்றாடம் நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்கக்கூடிய சுன்னத்துகளில் அதுவும் ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. அதுபோல தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். அன்றாடம் கடைபிடிக்கக்கூடிய சுன்னத்துகள் எங்கே இருந்து முதல்ல ஆரம்பமாகிறது அப்படின்னு சொன்னா நம்முடைய வீடுகளிலிருந்து தான் ஆரம்பமாகிறது. நம்முடைய வீட்டில் நாம நடந்து கொள்ளக்கூடிய சில முறைகள், அதை நம்ம நடந்து கொள்ளக்கூடிய சில சில செயல்பாடுகள் இருக்குல்ல, அந்த செயல்பாடுகள், அதாவது நம்ம வீட்டுக்கு நாம செய்கிறதாக இருந்தாலும் சரி, நம்முடைய அருகாமையில் இருக்கக்கூடிய அண்டை வீட்டார்கள், அண்டை வீட்டார்களுக்கு மத்தியில் நம்ம நடக்கக்கூடிய நடைமுறைகளாக இருந்தாலும் சரி, இதை எல்லாமே இஸ்லாம் நமக்கு மிக தெளிவாக வரையறுத்து மிக தெளிவாக அதை நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்படி தான் நீங்கள் நடக்கணும், அப்படி நடந்தால் மட்டும்தான் ரெண்டு உலகத்திலையும் நம்ம வெற்றி அடைய முடியும். இந்த உலக வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள் கூட கிளியர் ஆகிடும். இன்னைக்கு சமூகத்தில் நிறைய பிரச்சனைகள் நடக்குது. ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கிறாங்க, அங்கே மார்க்கத்தின் அடிப்படையில் ஒரு பெண் என்ன செய்ய முடியலை, வாழ முடியலை. சரியான முறையில் மகரமை பேணி என அவங்க அதுக்குண்டான ரூல்ஸின் அடிப்படையில் ஒரு கூட்டு குடும்பத்தில் இருக்க முடியலை, கணவரோட நடக்க முடியலை, கணவர் மனைவியோட நடக்க முடியலை, பிள்ளைகளோட நடக்க முடியலை, பிள்ளைகள் பெற்றோர்களோட நடக்க முடியலை. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் அன்றாடம் நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதனால் குடும்பத்துக்குள்ளால பல பிரிவுகள், பிரச்சனைகள் நாளாந்தம் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது.
அப்ப இதற்குண்டான ஒரு பெரிய சொல்யூஷனை, ஒரு பெரிய தீர்வை இஸ்லாம் நமக்கு மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறது. சாதாரணமாக ஒரு கணவன் மனைவி, அந்த கணவன் மனைவி கூட எவ்வளவு ஒழுக்கத்தோடு தங்களுடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று சொல்லி காட்டுகிறது. நம்ம நினைப்போம் கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி, அந்த கணவனும் மனைவியும் கூட அந்த இடத்துல என்ன முறை அவருடைய இல்லற வாழ்க்கையில இருந்து சாதாரணமாக அவர்களுடைய பிள்ளைகளை அவர்கள் கண்காணிக்கக்கூடிய விதம் வரையும் எல்லாமுமே. அப்ப இஸ்லாம் ஒரு பெரிய வரையறையை, ஒரு திட்டத்தை வழிவகுத்து அந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. இப்போ இதை மீறி நடக்கும்போது குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள், பிளவுகள், சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவியாக இருந்தால் விவாகரத்துகள், இந்த மாதிரி நிறைய நடக்குது நம்முடைய சமூகத்தில். அப்போ இதை தடுப்பதற்குண்டான வழிமுறை என்ன? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், உதாரணமாக ஒரு கணவனும் மனைவியும் வாழ்கிறாங்க. கணவன் ஒரு அளவு சம்பாதிக்கிறார். அந்த சம்பாத்தியத்தில் போதும் என்ற ஒரு மனப்பான்மையோடு ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவி பெண் அவங்க நடத்தி செல்வதாக இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் அந்த குடும்பம் நல்லபடியாக நடக்கும். அப்படி இல்லாமல் சில குடும்பத்தில் மத்தியில் அந்த கணவனுக்கோ மனைவிக்கோ அந்த தாழ்வு மனப்பான்மையோ அல்லது ஒரு பக்கம் ஈகோவோ பெருமையோ இவைகளெல்லாம் வந்தது என்று சொன்னால், ஏன்னா ஷைத்தான் அங்கே தான் அப்படி தான் ஆரம்பிப்பான். குடும்பத்துக்குள்ளால பிரச்சனை, கணவன் மனைவிக்கு பிரச்சனை வாரது தான் ஷைத்தானுடைய ஒரு ஆகப்பெரிய ஒரு சாதனை படைக்கக்கூடிய ஒரு வேலைன்னு சொல்லலாம். அல்லாஹ் அரிசில நீருக்கு மேலே அமர்ந்திருக்கிற மாதிரி ஷைத்தான் என்ன செய்வான், கடலுக்கு மேலே சிம்மாசனத்தை போட்டு அமர்ந்திருப்பான். தினந்தோறும் விசாரிப்பான் குட்டி குட்டி சைத்தானை. இது பெரிய ஹதீஸு. அப்போ ஒவ்வொரு சைத்தானும் ஒன்று ஒன்று சொல்லுவான், நான் அதை செய்ய வச்சேன், இதை செய்ய வச்சேன், அந்த பாவம் இந்த பாவம்னு. ஒருத்தன் சொல்லுவான், நான் கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரிவினை ஏற்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லுவான். அவனை தோலை தட்டி கொடுப்பான் பெரிய சைத்தான். அப்போ இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினாங்க. அப்போ இதில் நமக்கு என்ன விளங்குது அப்படின்னு சொன்னால், பொதுவாகவே கணவன் மனைவிக்கு மத்தியில், குடும்பத்துக்கு மத்தியில் அனுசரிப்பு இருக்கணும் முதல்ல. இரண்டாவது, அந்த அனுசரிப்பினுடைய ஒரு வெளிப்பாடுன்னு தான் சொல்லலாம், ரெண்டாவதுன்னு பிரிக்கிறதை விட. அது என்ன அப்படின்னு சொன்னா, போதும் என்கிற ஒரு மனப்பான்மை. 10,000 ரூபா தான் சம்பளம், அல்ஹம்துலில்லாஹ், அதுக்குள்ளால நம்முடைய வாழ்க்கையை அமைச்சிக்கிருவோம். அப்போ கூடுதலான ஒரு ஆசை, கூடுதலான ஒரு எண்ணம், கூடுதலான அந்த மனதில் ஏற்படக்கூடிய அந்த ஹவாவை நாம் தடுத்து கொண்டோம் என்று சொன்னால் உலகத்தில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாம். ஆனால் இன்னைக்கு சாதாரணமாக சம்பாதிக்கக்கூடியவர்கள் கூட என்ன செய்கிறாங்க, அதிகமாக பொருளுக்கு ஆசைப்படுறாங்க. டிவி வேணும், ஃப்ரிட்ஜு வேணும், வாஷிங் மிஷின் வேணும், அது வேணும், இது வேணும் அப்படிங்கிற ஆசை வரும் பொழுது இவர்களால் பணம் கொடுத்து வாங்க முடியவில்லைங்கிறதுனால வட்டிக்கு போயிடுறாங்க. இன்றைக்கெல்லாம் சர்வசாதாரணமாகி போச்சு. முஸ்லீம்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதிகளில் கூட வட்டியாளன் என்ன செஞ்சிடறான், சர்வசாதாரணமாக நுழைஞ்சிடறான். நுழைஞ்சு என்ன செய்யறான், மாத தவணை, அந்த தவணை, இந்த தவணை, அப்படி இப்படின்னு ஆசை காட்டி அதை கட்ட முடியாத ஒரு சூழலுக்கு போய் கற்பை இழந்தவர்கள்லாம் இருக்கிறாங்க. அதை கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை வரும் பொழுது நிர்பந்தமான ஒரு சூழலுக்கு அவர்கள் பாதிக்கப்படக்கூடிய சூழலிலே குடும்பம் ரெண்டாக பிரிகிறது. அப்ப இந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்படுவதற்கு மிக மிக காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, போதும்ங்கிற ஒரு மனப்பான்மை இருக்கணும். அதாவது அந்த போதும்ங்கிற மனப்பான்மை எப்படி இருக்கும், அந்த போதும்ங்கிற மனப்பான்மை இருந்தால் என்ன நடக்கும், அது ரெண்டையும் நம்ம பார்க்கணும். இப்போ போதும்ங்கிற மனப்பான்மை இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக என்ன வந்துடும், கணவன் மனைவிக்கு உள்ளால ஒரு ஆறுதல் ஏற்படும். அதே மாதிரி பெற்றோர் பிள்ளைகளுக்கு மத்தியில் மன கஷ்டம் இல்லாமல் ஆறுதலான வார்த்தைகள் முதல் கொண்டு செயல்பாடுகள் வரை அமைந்துவிடும். இப்போ உதாரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹியை பெற்றுட்டு வராங்க. வரும் பொழுது என்ன நடக்கிறது, ஹதிஜா ரலியல்லாஹு அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஆறுதல் வார்த்தைகளை சொல்றாங்க. உங்களை அல்லாஹ் கைவிட்டுற மாட்டான், நீங்க நல்லவர், நீங்க எல்லாருக்கும் உதவி செஞ்சீங்க. இப்போ இந்த மாதிரி ஆறுதல் வார்த்தைகளை சொல்லும் பொழுதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதி அடைந்தார்கள். வரலாறு நமக்கு சொல்லுகிறது. அன்னைக்கு அவங்க அப்படி சொல்லாம, ஏன் உங்களை யாரு போக சொன்னா, நீ ஏன் போயிட்டு வரணும், இந்த மாதிரி ஏன் பண்றீங்க, இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லியிருந்தால் இன்றைக்கு இஸ்லாம் இவ்வளவு தூரம் பரவி இருக்காது. அப்ப ஒரு பெண்ணை பொறுத்தவரை குடும்பத்தில் மிக முக்கிய ஒரு இடத்தை வகிக்கக்கூடிய ஒரு சூழல். அந்த பெண் நினைத்தால் என்று சொன்னால் அந்த குடும்பத்தை சீரும் சிறப்புமாக கொண்டுட்டு போகலாம். அப்ப இந்த மனப்பான்மை எப்போ வருது? ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம். என்ன, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லிட்டு நம்ம நம்ம தலைப்புக்குள்ளே போயிடுவோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் திருமணம் முடிச்சு வாழ்றார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அந்த சாப்டர் தெரியாது, சப்ஜெக்ட் தெரியாம ஒரு நாள் தன்னுடைய மகனை தேடி செல்கிறார். வீட்டு கதவை தட்டுறாரு, கண்டுபிடிச்சி அவங்களுடைய மனைவி வராங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி வராங்க. அப்ப யாருன்னு தன்னை அறிமுகப்படுத்தாமல் கேட்கிறாரு, எங்க போயிருக்கிறாரு உங்களுடைய கணவர் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, இங்க எங்க போயிருக்கிறாரு, எப்படி போகுது உங்க வாழ்க்கை அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க புலம்ப ஆரம்பிச்சிடறாங்க. வரலாறு நமக்கு சொல்லுது, என்ன அந்தா போயிருக்கிறாரு, வேட்டையாட போயிருக்கிறாரு, என்ன தியானம் கொண்டு வருவாரு, என்னத்த வாழ்க்கை, என்ன அப்படி செய்யறோம் இப்படி செய்யறோம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கும் சிலர் அந்த மாதிரி இருக்கிறாங்க. நல்லா பாதுகாக்கணும், பாதுகாத்தவர்களை தவிர சிலர் ஒரு விஷயத்தை போட்டோம்னு சொன்னா அப்படியே புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி கடுமையாக புலம்பி கொட்டுறாங்க.
எங்கள் வாழ்க்கை சந்தோஷமாகவே இல்லை அப்படி இப்படின்னு கடுமையாக புலம்பி கொட்டும் பொழுது அவர் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போறாரு. ஏம்மா ஒரு வந்தாருன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த வாச கதவு, வாசப்படின்னு வருது, வாச கதவுன்னு வருது, இது சரியில்லை, நான் மாற்ற சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னதா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் நைட்டு வாராங்க. இந்த மாதிரி ஒருத்தர் வந்தாருன்னு சொன்னதோட அவங்களுக்கு விளங்கிக்கிட்டு நம்ம வாப்பா தான் அப்படிங்கிறது விளங்கிக்கிட்டு, இது பெரிய சம்பவம், ஷார்ட்டாக சொல்கிறேன். அப்போ என்னம்மா சொன்னார்? இல்லை இந்த வீட்டு வாச கதவு சரியில்லை, வாசப்படி சரியில்லை, மாற்ற சொல்லி சொன்னார். அப்படியாம்மா வெளியே போம்மா அப்படின்றாரு. என்ன என்னைய வெளியே போய் சொல்றீங்க அப்படின்றதோட சொல்றாரு. அவர் வாச கதவு படிங்கி சொன்னது ஒன்னதான் அப்படின்னு சொல்லி வெளியே விரட்டி விட்டுட்டு அடுத்து ஒரு கல்யாணம் முடிக்கிறாரு. முடிச்சு வாழ்றாரு. வாழ்ந்துக்கிட்டு இருக்கும் பொழுது கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாராரு. கதவை தட்டி கூப்பிட்றாரு. அதே மாதிரி வேற ஒரு மனைவி அவங்க வாராங்க, இரண்டாவதாக முடிச்சிருக்கிறவங்க. என்னம்மா வாழ்க்கை எப்படி போகுதுன்னு அங்கே கேட்ட மாதிரியே கேட்குறாரு. அப்போ அதே மாதிரி அந்த பெண்மணி பதில் சொல்கிறாங்க, இந்தா வேட்டையாட போயிருக்கிறாரு, அல்ஹம்துலில்லா, ஏன்னா ஏதோ வேட்டையாடிட்டு வருவார், ஏதோ நாங்கள் சாப்பிட்றோம், அல்ஹம்துலில்லா நாங்கள் நல்லா இருக்கிறோம், இந்தா தண்ணி இருக்குது, இந்தா உணவு இருக்குது, அல்ஹம்துலில்லா அல்லாஹ் எங்களை நல்லா வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி அல்லாஹ்வை புகழுகிறார். புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் நல்லா சந்தோஷமா இருக்கிறோங்கிற வார்த்தையை சொன்னதோட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நின்ற இடத்துல நின்று துவா செஞ்சுட்டு போறாரு. துவா செஞ்சுட்டு போகும்போது சொல்லிட்டு போறாரு, வாசக்கதவு படி நல்லா இருக்குன்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இப்போ இதுல நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்ன? வாசக்கதவு படி, ஏன்னா இது நமக்கு படிப்பினை கிடையாது. இதுல உள்ள விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த காலத்துல வாப்பா சொன்னா டைவர்ஸ் பண்ணணும், வாப்பாவுக்கு தெரியாம கல்யாணம் முடிச்சுக்கிடுவாங்க. அது அந்த காலத்துடைய சட்டம். வாலிப வயதை அடைஞ்சிட்டாலே தனியாக போயிடுவாங்க. இப்போ தானே கல்யாணத்தை முடிச்சு வச்சு பேரம்பேத்தியை பார்க்கணும் வாங்கணுங்கிற ஒரு சிஸ்டம் எல்லாம் இருக்குது. அந்த சமூகத்தினுடைய சிஸ்டம் எப்படி இருக்கும்னு சொன்னால், பையன் பெரிய பையன் ஆகிட்டு வாலிப வயதை அடைஞ்சிட்டானா அவன் அவன் வேலையை பார்க்க போயிடுவாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு எதில் நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்ன அப்படின்னு சொன்னால், அதை மனுஷி புகழ்ந்தா பாருங்க அல்லாஹ்வை. என்னங்க அவ்வளோ பெருசாக சாப்பாடு கிடச்சிச்சு, என்ன சாப்பாடு கிடச்சிச்சு? ஏதோ காடையோ கௌதாரியோ காட்டிலேருந்து பிடிச்சிட்டு வராரு, வேட்டையாடிட்டு வராருன்னு வச்சுக்காங்க. அதை சமைக்கிறது கூட ஒரே மெத்தட் தான். நம்மகிட்ட இன்னைக்கு இருக்கிற மாதிரி எண்ணெயோ மசாலா தூள்களோ, ஏன்னா இன்னைக்கு ஹோட்டலுக்கு போனால் சிக்கனில் 60 வகை வச்சுருக்கிறான். போனோம்னா சிக்கன் தான். அது சிக்கனில் பெப்பர் சிக்கனுங்கிறான், ஃப்ரை சிக்கனுங்கிறான், அது இதுங்கிறான், 60 லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கிறான் மெனுவில். இன்னைக்கு ஒன்று சாப்பிட்டோம்னா போர் அடிச்சிச்சுன்னா நாளைக்கு இன்னொன்று சாப்பிட்லாம், நாளைக்கு சாப்பிட்டு போ. அன்னைக்கு அதெல்லாம் கிடையாது, வெறும் முனை சுடுறது தான். நெருப்பை போட்டு அப்படி சுற்ற வேண்டிதான். அப்படி சுட்டு ஒரே ஒரு வகை தான் சாப்பிட்டார்கள். சரி, சாப்பிட்டு முடிச்சிட்டு 7 அப்பு, கொக்கோ கோலா, பெப்சி அப்படி ஏதாவது குடித்தாங்க, அதுவும் கிடையாது, வெறும் பச்சை தண்ணி.
வேற எந்த விதமான குளிர்பானங்களோ, ஏன்னா வகை வகையான ட்ரிங்க்ஸுகளோ, வகை வகையான சாப்பாடோ, ஒரு சாப்பாட்டிலே பல வகைகளோ அப்படி எதுவுமே கிடையாது. ஆனால் அல்ஹம்துலில்லாங்கிற வார்த்தையை சொன்னாங்க. எப்படி? அல்லாஹ் போதுமானவன், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், நாங்கள் திருப்தியாக சந்தோஷமா வாழ்றோம் நாங்க. அப்ப இந்த நிலைமை முதலிலே குடும்பத்தில் நிகழ வேண்டும். இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்குற ஒரு மிக முக்கியமான விஷயம். அப்ப இது இருந்துட்டாலே, இஸ்லாம் இருந்துட்டாலே, இஸ்லாம் சொல்லக்கூடிய விதிமுறைகள் வழிமுறைகள் நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்றிட்டாலே நம்முடைய வாழ்க்கை செழிப்பாக ஆகிவிடும், பரக்கத்தாயிடும். இந்த சண்டை சச்சரவு பிரச்சனைகளை நம்ம உணர்ந்து கொள்ளும். எல்லாருடைய கணவன் மனைவி யாராக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில சிறு சிறு முகசுளிப்புகள், வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் வரும். வராம இருந்தா அவர்கள் கணவன் மனைவியாக இருக்க முடியாது, பெற்றோர்களாக பிள்ளைகளாகவே இருக்க முடியாது. கண்டிப்பாக வரத்தான் செய்யும். அப்படி வரக்கூடிய நேரத்தில் அதை எப்படி ஹேண்டில் பண்றது, அதை சொல்லுவாங்கல்ல, ஹேண்டில் வித் கேர் அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி கேரோட அதை ஹேண்டில் பண்ணணும். அப்படி பண்ணணும். இஸ்லாம் சொன்ன அடிப்படையில் நம்ம எடுத்தாலே கேர் தான். அப்படி நடந்துட்டோம்னு சொன்னால் குடும்பத்தில் வரக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு அது தீர்வாக மாறிவிடும். அப்ப சில விஷயங்களை சொல்லுது இஸ்லாம். என்ன, உன் வீட்டுக்கு நீ நுழையிறதா இருந்தா எப்படி, நான் என் வீட்டுக்கு தான் போறேன், எங்க உம்மா தான் இருக்கிறாங்க, என் பொண்டாட்டி தான் இருக்கிறா, இருந்தாலும் நான் எப்படி தான் போகணும், சலாம் சொல்லி பர்மிஷன் வாங்கிட்டு தான் போகணும். இப்போ அதுக்கு உண்டான குர்ஆன் வசனங்கள் ஹதீஸ் எல்லாம் நம்ம பார்ப்போம். என் வீட்டுக்கு தான். ஆனா ஒரு 3 சந்தர்ப்பங்கள்ல நேரங்கள்ல போகக்கூடாது. காலை நேரம், அதிகாலை நேரம், உச்சி வெயிலில் இருக்கும் பொழுது, இரவு நேரம். இந்த நேரங்களில் அவர்கள் சில நேரங்களில் ஆடையை விலகி கொஞ்சம் சுதந்திரமாக இருப்பாங்க. அப்போ என் வீட்டுக்கு நான் போவதாக இருந்தால் கூட சலாம் சொல்லி பர்மிஷன் வாங்கி, அப்படிதான் ஏதோ திறந்த வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி சடான்னு நுழைஞ்சிட்டு போயிடக்கூடாது. உள்ளக்க நுழைஞ்சி போய்கிட்டு இருக்கும்போது அஸ்ஸலாமு அலைக்கும் சில பேர் சொல்லிட்டு போகிறது அப்படி இல்லை. சலான்னு சொல்லி பர்மிஷன் கேட்டு அங்கே இருந்து பதில் வரணும். ரிட்டர்ன் பதில் வராம நான் என் வீட்டுக்குள்ளே நுழைவது கூட அது குற்றமான செயல். இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்கள்ல இதை நமக்கு சொல்லி தராங்க. அனுமதி இல்லாம நம்ம நம்ம வீட்டுக்குள்ள நுழைவது தடை செய்யப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. சூரத்து நூர் 24வது அத்தியாயத்தினுடைய 61வது வசனம் இதை நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதே போல சலாம் சொல்லி தான் போகணும். அந்நிய வீட்டுக்குள்ள போகும்போது கண்டிப்பா சலாம் சொல்லணும், அது நமக்கு தெரியும். ஆனா அதுலேயே பல சிஸ்டத்தை நம்ம இப்போ வச்சிருக்கிறோம். சலாம் சொல்லுவோம், ஏதாவது பக்கத்து வீட்டுக்கு அக்கத்து வீட்டுக்கு எங்கேயா போகும்போது சலாம் சொல்லணும்னா அதுக்கடுத்து என்ன செய்வோம், காலிங் பெல் அடிப்போம். இந்த காலிங் பெல்லை அடி அடின்னு அடிக்கிறது, அவன் எந்த நிலைமை இருந்தாலும் வரணும், ஏன்னா நம்ம போயிட்டோம்ல அப்படி நினச்சிக்கிட்டு காலிங் பெல்லை டங்கு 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 டங்குன்னு அடிக்க வேண்டியது. அவங்க எந்த பாத்ரூமில் இருந்தாலும் சரி, சுய வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, அல்லது எழும்ப முடியாமல் படுத்து கிடந்தாலும் சரி, நோய்வாய் பட்டு இருந்தாலும் சரி, எந்த சூழலில் இருந்தாலும் அவங்க என்ன செய்யணும், நம்ம போயிட்டோமா அவங்க திறக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட். சரி, அது முடியலையா, காலிங் பில் அடித்து முடியலையா, கால் பண்ண ஆரம்பிச்சிடுறது. கால் பண்ணிட்டு என்ன செஞ்சிடறது, டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிடுறது. இதெல்லாம் மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. சலாம் சொல்லணும் 3 முறை தான். அந்த 3 முறையும் பதில் வரவில்லை என்று சொன்னால் அங்கே இருந்து நாம் கிளம்பிடணும், அங்கே இருந்து நாம் நவுண்டு வந்துடணும். இன்னொரு நேரம்தான் அவர்களை நாம் தொடர்பு கொள்ள வேண்டும். இது அபூதாவுதுல வரக்கூடிய ஹதீஸாக. ஏன்னா இது போக குர்ஆன் வசனங்கள் நிறைய வருது. இப்போ நான் 24ல் 61 சொன்னேன், 24ல் 27 அல்லாஹ் சொல்கிறான், சலான் சொல்லி அனுமதி கூறாமல் நீங்கள் அந்த வீட்டுக்குள் நுழையாதீர்கள், இதுதான் உங்களுக்கு சிறந்தது, அதனால் நீங்கள் பண்படுவீர்கள் என்று சொல்றான். அந்த ஒரு மெச்சூரிட்டி வரும். சும்மா பாட்டுக்கு நீங்க நுழைஞ்சி போறதுங்கிறது மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. அபூதாவுதுல 4508வது ஹதீஸாக வருகிறது. சலாம் கூறி பர்மிஷன் வாங்கி அந்த சலாத்துக்கு பதில் வந்ததற்கு பிறகுதான் நீங்கள் நுழைய வேண்டும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. பனு ஆமீர் குலத்தை சார்ந்த ஒரு மனுஷர் என்ன செய்றாரு, நான் நுழையலாமா அப்படின்னு சொல்றாரு. நீ வெளியே அவர்களின் பக்கம் சென்று அவர்களுக்கு அனுமதி பெறும் முறையை கற்றுக்கொடு என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல, அஸ்ஸலாமு அலைக்கும், நான் நுழையலாமா என்று கேட்டும் பொழுது அவருக்கு அந்த மாதிரி ஒரு வார்த்தையை நீங்கள் கற்றுக் கொடுங்கள் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்கிறாங்க. அப்போ வெறுமனே நான் வரட்டுமா அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது, சலாம்ங்கிற வார்த்தையை கண்டிப்பாக சொல்ல வேண்டும். அதே மாதிரி அவங்களுக்கு உங்களுக்கு அனுமதி வழங்கலை, சத்தம் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் ரிட்டர்ன் போயிடணும். இது 24வது அத்தியாயத்தினுடைய 28வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். இந்த மாதிரி அகமதுல 11957, 14928 போன்ற ஹதீசுகள் எல்லாம் இதற்கு ஆதாரமாக வருகிறது. பல சம்பவங்கள் இருக்கிறது. சாத் பின் உபாதா ரலியல்லாஹுடைய ஒரு சம்பவம் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 3 தடவைக்கு மேலே அனுமதி கேட்கக்கூடாது. 3 தடவைக்கு மேலே நம்ம அனுமதி கேட்கக்கூடாது. 3 தடவைக்கு மேலே அனுமதி கேட்டு நமக்கு அது கிடைக்கல அப்படின்னு சொன்னால் நம்ம திரும்பிடணும். பருவ வயதை அடையாதவர்கள் அனுமதி கேட்க வேண்டிய நேரங்கள், இப்படி எல்லாமே இந்த 24வது அத்தியாயத்தில் அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான். 58, 59 போன்ற வசனங்கள்.
அதே மாதிரி சலாத்தை சொல்வதோடு நான் இன்ன ஆள் தான் அப்படிங்கிறதை தெளிவாக சொல்லணும். இதுக்கு ஒரு சம்பவமே இருக்கு. ஜாபிர் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒருவர் வந்து வீட்டு கதவை தட்டிட்டு யாருன்னு கேட்கும்போது நான் தாங்கிறாரு. இன்னைக்கு அது மாதிரிலாம் நிறைய நடக்குது. கதவை தட்டிட்டு யாருன்னு கேட்டால் நான் தான் அப்படின்னுவாங்க. நீ யாருப்பா? இது ரசூலுல்லாவே கேட்டாங்க, நீ யாரு? நான் தான்னா என்ன அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்க. புகாரில 625வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை மாதிரி எட்டி பார்க்கிறது, ஒட்டு கேட்கிறது, அனுமதி பெறாம நுழைகிறது, இதெல்லாம் வரிசையாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதோட சேர்த்து அண்டை வீட்டாருக்கு, பக்கத்தில் இருக்கிறவங்க இருக்கிறாங்கல்ல, அந்த வீட்டார் இடத்துல எப்படி நடக்கணும், அவங்கள்ட்ட என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, எந்த மாதிரி முறைகளில் செய்தால் என்ன செஞ்சால் பாவம் அப்படிங்கிறதெல்லாம் மார்க்கம் மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறது. இன்ஷா அல்லாஹ் அதனுடைய தொடர்ச்சியை நாளைய தினம் பார்ப்போம்.